வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஐந்து நாட்கள் மட்டும்தான் இந்த நிறுவனத்தில் வேலை நாட்களாக இருக்கும். சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை நாளாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சோனா கம்ஸ்டார் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்ன, பெனிஃபிட் என்ன அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெண்கள் அதிக அளவில் தேவைப்படுது அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி இந்த டிபார்ட்மெண்ட் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் வேலை நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சனி ஞாயிறு இரண்டு நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும். வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக இந்த நிறுவனத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்க போகுது, அதாவது டேக் ஹோம் சேலரி எவ்வளோ இருக்க போகுது அப்படின்றத இவங்க கொடுத்துருக்காங்க. பதினான்காயிரத்தி நானூற்றி நான்கு ரூபாய் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓடி அவைலபிள் ஒன் ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபான்ற விகிதத்தில் இவங்க நமக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபான்ற விகிதம் பார்த்தீங்கன்னா ஓட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அமௌண்ட் அப்படின்றத நம்ம சொல்லணும். பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. யூனிஃபார்ம் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு தாம்பரம், செங்கல்பட், திருக்கழுக்குன்றம் போன்ற இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு தான். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட்டு ரன் ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் ரன் ஆகும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends.